திருச்சி பயணத்தில் ஒரு ஸ்மால் பிரேக்கு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மதிய உணவாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஹோட்டலில் நான்வெஜ் நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா இந்த பந்தி பிரியாணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பந்தி பிரியாணி அசல் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இஸ்லாமியர்களுடைய முஸ்லீமுடைய மேரேஜுக்கெல்லாம் போனால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வழியில் இப்போ நம்ம வந்து தஞ்சாவூர் அடுத்து திருச்சிக்கு அடுத்து நம்ம தஞ்சாவூர் போக போகிறோம். தஞ்சாவூருக்கு அப்புறமா நம்ம கும்பகோணம் போக போகிறோம். இந்த ட்ராவலிங் பிளாகில் அடுத்தடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய இடங்களையும் நம்ம வந்து வீடியோவாக போட போகிறோம். ஸோ கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற ஜோனலில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோஸும் போட்டுட்ருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஸோ எக்ஸ்ட்ரானரியாக ஒரு டேஸ்ட்டு இந்த பந்தி பிரியாணி அப்படிங்கிற கடையில் நம்ம சாப்பிட்ட ஒரு ஃபீலை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தொடர்ந்து அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம திருச்சியுடைய சிட்டிக்குள்ளே Travel பண்ண போகிறோம். அந்த வீடியோவும் இதோடைய தொடர்ச்சியை நம்ம வரப்போகுது, அதையும் நீங்கள் பாருங்கள். இங்கே எக்கச்சக்கமான வாழைத்தோப்பு, வாழை மரம், வாழைப்பழம் நிறைய வந்து இருக்குது. அதிகப்படியான சேலிங் இருக்குது. அது நீங்கள் பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியில் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வயல்வெளி தான். அதாவது நெல் சாகுபடி, எல்லா விதமான நெல் சாகுபடியும் வந்து இப்போ வந்து விளைச்சலுக்காக வச்சுருக்காங்க. இது நாற்று வந்து இங்கேருந்து பயிரை வந்து பிடுங்கி அதுக்கப்புறமா அது வந்து ஒவ்வொரு நம்ம தெரியும், விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நாம் பார்த்து இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 kilometers நான் வந்து Travel பண்ண வரைக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா தஞ்சைனாவே தெரியும். நம்ம நெல் வகை சாகுபடி எல்லா வகையான நெல்களும் வந்து பார்த்திங்கனாக்கா சாகுபடி பண்ணுவாங்க, விளைச்சல் பண்ணுவாங்க. அதை இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக இருக்குங்க. நாற்று ரெடியாக இருக்குது. இப்போ ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இதை பிடுங்கிட்டு போயிட்டு அங்கே வந்து நடுவாங்க போல் இருக்குது. It's beautiful, good. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பசேன்னு வாழைத்தோப்பு இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம் பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான வாழை தோப்பு ஃபுல்லாகவே நம்ம நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் ரோடு தான், பட் ரோடை சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கேப்பு தான். அந்த கேப்பை விட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வாழைத்தோப்பு தான். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அற்புதமாக இருக்குது. ஸோ அதான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த பகுதி வந்து தொட்டியம். இங்க பாருங்க, ஒரே கேப் விடல, கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான வாழைத்தோப்பு தான். இன்னும் இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன பிட்டோட வந்து இங்கே போயிருக்கு பாருங்கள். அங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க, இவ்வளோ தான் கேப்பே. இந்த கேப்பை விட்டுட்டு நீங்கள் எல்லாமே வாழைத்தோப்பு தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி வைங்க. Thank you so much. நம்ம கடலூர் விழுப்புரம் சைடெலாம் போனீங்கன்னாக்கா முந்திரி அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரோடோரங்களில் எக்கச்சக்கமான விளைச்சலுடைய அந்த இது இருக்கும். ஒரு பேக் போட்டு வச்சுருப்பாங்க முந்திரி விதைகள். அதுபோல் இந்த பக்கம் தொட்டியம், முசிறி இந்த பகுதிகளில் வாழை அப்படியே தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான வாழைப்பூ, வாழை பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாழை, வாழைத்தண்டு எல்லாமே இருக்குது இங்கே பாருங்கள். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.